ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு சொல்லிட்டாலே இந்திய அளவுல மட்டும் இல்லாம உலக அளவுல கூட வந்துட்டு அவங்கள பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவங்க பேரு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க தான் வந்துட்டு உலக அழகி பட்டம் வென்றவர்கள். அது மட்டும் இல்ல, முதல் முதல்ல இந்தியாவுல உலக அழகி பட்டம் வென்றவர்கள் அவங்க தான். ஸோ சாதாரணமாகவே வந்துட்டு நம்ம நாட்டுல ஒரு பொண்ணுங்களை கிண்டல் பண்ணாலே கூட வந்துட்டு இவங்க பெரிய ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு தான் கிண்டல் பண்ணுவோம். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. எல்லாருமே வந்துட்டு அதாவது தற்போது tamil சினிமா உலகத்துல மட்டும் இல்ல, இந்திய சினிமா உலகத்திலே வந்துட்டு சோசியல் வலைத்தளங்கள் யூஸ் பண்ணாத செலிபிரிட்டிஸ் இல்ல அப்படின்னே சொல்லலாம். இப்பெல்லாம் வந்துட்டு எல்லா செலிபிரிட்டிஸும் வந்துட்டு ட்விட்டர்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதன் மூலமா வந்துட்டு தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் மனம் திறந்து பேசுவாங்க. இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் அப்படி பேசும்போது ஏதாவது ஒரு ரசிகர்கள் வந்துட்டு கலாய்ச்சிருவாங்க, இல்ல கிண்டல் பண்ணிடுவாங்க. இதனால கோவப்பட்டு அவங்க வந்துட்டு ஏதாவது பேசுவாங்க. இதுவே வந்துட்டு ட்விட்டர்ல ஒரு மிகப்பெரிய சண்டை ஆயிடும். இதை வந்துட்டு பல பேர் வந்துட்டு விமர்சனம் செய்வாங்க. இதனால வந்துட்டு தற்போது பல செலிபிரிட்டிஸ் வந்துட்டு விமர்சனங்களுக்கு ஆளாகிறாங்க. பல பேரை பத்தின கிசுகிசுக்கள் வெளிவந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, செலிபிரிட்டிஸ்லாம் வந்துட்டு ஒருவருக்கு ஒருவரை தாக்கிக் கொள்வதற்கோ வந்துட்டு சமூக வலைதளத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. தற்போது இதுதான் வந்துட்டு ட்விட்டர்ல மிகப்பெரிய ட்ரெண்டாய் வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. சமூக வலைதளத்தை பயன்படுத்தாத செலிபிரிட்டிஸ் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு இப்ப விரல் விட்டு சொல்லலாம். ஆனா அதுல ஒரு முக்கியமான பர்சன் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஐஸ்வர்யா ராய் தாங்க. ஐஸ்வர்யா ராய் இது வரைக்கும் வந்துட்டு ட்விட்டர் அக்கௌண்ட்டோ ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டோ யூஸ் பண்ணதே இல்லைங்க. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்களா, அவங்களுடைய கணவர் வந்துட்டு அபிஷேக் பச்சன் தான். இவர் தான் வந்துட்டு ஐஸ்வர்யா ராயை இந்த மாதிரி சமூக வலைதளத்துக்குள்ள வராத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா அபிஷேக் பச்சன் வந்துட்டு பல விமர்சனங்களுக்கு சமூக வலைதளத்தால் ஆளாக்கப்பட்டவர். அதே மாதிரி தன்னுடைய மனைவியும் வந்துட்டு பல கேலிகளுக்கு ஆளாக கூடாது அப்படின்றதுக்காகவே வந்துட்டு ஐஸ்வர்யா ராய் இது வரைக்கும் வந்துட்டு சமூக வலைதளத்தின் பக்கமே வந்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அதனால தான் ஐஸ்வர்யா ராய் பத்தின பல விஷயங்கள் வந்துட்டு இது வரைக்கும் வெளிவராமையே இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.